இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, குன்றத்தூர் பகுதியில் நடந்த சிறு குழந்தைகளுடைய பலி சம்பந்தமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். குன்றத்தூர் பகுதியில் வசிக்கக்கூடிய கிரிதரன் என்பது வந்து ஒரு வங்கி மேலாளராக பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவரோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான எலி தொல்லைகள் இருந்த காரணத்தினால என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு பெஸ்ட் கண்ட்ரோல் என்ற நிறுவனத்தினுடைய தனியார் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலியை ஒழிக்கிறதுக்கான உதவி கோரியிருக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவனத்தினுடைய ஊழியர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெஸ்ட் மெடிசனை கொண்டாந்து வச்சு பார்த்தீங்கன்னா எலியை ஒழிக்கிறதுக்கான எலி மருந்தை வந்து பார்த்தீங்கன்னா ராவே கலந்து வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எலி மருந்தோட இது வந்து பார்த்தீங்கன்னா காற்றுல கொஞ்சம் கொஞ்சமாக பரவி வந்து பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்குது. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசியை இவங்க ஆன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உள்ளுக்குள்ள எல்லாமே பரவி அது வந்து மூச்சுத்திணறல் ஏற்பட்டிருக்கு. அந்த மூச்சுத்திணறல் ஏற்பட்ட உடனே என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து தன்னோட நண்பர் மூலமாக உதவியோட வந்து பார்த்தீங்கன்னா தனியார் மருத்துவமனையில் போய் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அனுமதிக்கப்பட்ட போது பார்த்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிகிச்சை பலனளிக்காமல் பார்த்தீங்கன்னா அவரோட இரு குழந்தைகள் வந்து இறந்து போயிடுறாங்க. இது ஒரு புறம் இருக்க, ஒரு பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொடர்பு கொள்கிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா எந்த மாதிரியான மெடிசன் கெமிக்கலை நமக்கு பயன்படுத்த போகிறாங்க, அந்த கெமிக்கலோட ரேஷியோ என்ன, அதாவது அதோட எந்த மாதிரியான அந்த தன்மை இருக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேட்டா ஷீட், அந்த கெமிக்கலோட data sheet M S D S report அப்படிம்பாங்க. அதை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கு அவசியமானது. ஏன்னா அந்த கெமிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அந்த பூச்சிக்கொல்லிகள் வந்து பாதிக்கப்படும், எவ்வளோ நேரத்தில் இறக்கும் அப்படிங்கிறது அந்த டைம் ஷெடியூல்லாம் அதில் இருக்கும். அதை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நம்ம நல்லது. ஏன்னா குழந்தைகள் இருக்கிற வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த பெஸ்ட் கண்ட்ரோல் மெடிசனை வந்து நம்ம பயன்படுத்துறது வந்து ரொம்ப தவிர்க்கணும். ஏன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சோப்பாயில் இருக்கட்டும், ஒரு விம்பாராக இருக்கட்டும், ஏதோ ஒரு லிக்விட் ஐட்டமாக இருக்கும்போது அதை நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக யோசிப்போம். நம்ம அந்த மாதிரி பொருட்களை வந்து வீட்டில் வந்து நம்ம பயன்படுத்துறது கிடையாது. எந்த கடையிலுமே ஒரு பொருளை வாங்கிட்டு வரும்போது அவங்களே சொல்லுவாங்க, குழந்தைகளுக்கு எட்டாத இடத்துல வைங்க அப்படின்னா. கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் அந்த மாதிரி அதிகமாக சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதிகமான அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை நம்ம பயன்படுத்துறது இல்லை. மேக்ஸிமம் நம்ம இருந்து போனால் அந்த ஆசிட்டு, அந்த டாய்லெட் கிளீனர் அந்த மாதிரி இதை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே எட்டாத இடத்துல தான் நீங்கள் அதை வைக்கணும். அதுபோல் அந்த வீட்டுக்காரர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த பெஸ்ட் மெடிசனை வந்து பார்த்தீங்கன்னா ராவா காற்றுல காற்றுல வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி அவர் வச்சுட்டு போயிருக்காரு. அது மிகப்பெரிய தவறு. ஏன்னா இன்னொரு முறையும் இருக்குது அந்த எலியை நம்ம பிடிக்கிறதுக்கு. பைட் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ரேபிட் ஸ்டேஷன் அப்படின்னா அந்த அந்த இது எலியானது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு கூண்டு மாதிரி இருக்கும், அதில் வந்து பேட் இருக்கும், அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எலி வந்து ஆட்டோமேட்டிக்காக மாட்டிக்கும். இதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக எலியை எடுத்து நம்ம பேடை தூக்கி தூர போட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி மெடிசன் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு. இதை வந்து அவர் தவறுதலாக இந்த ஒரு முடிவு எடுத்து அவர் இந்த மாதிரி ஒரு அவரோட மனநிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எலியை ஒழிக்கணும்னு தான் இருந்திருக்கே தவிர எலியால் எலி மருந்து வைக்கிறதுனால என்ன பாதிப்பு பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறது அவரால் உணர முடியலை. இது போல் நம்மளோட வீட்டிலலாம் நம்ம கவனமாக அதை ஹேண்டில் பண்ணணும். குழந்தைகள் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா என்னுடைய வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.